சொல்லிட்டு போயிரு.
Welcome to another episode of Vibe with Karthik. இந்த டைம் கரெக்டா சொல்லிட்டேன்.
Very good.
போலாமா?
ஏய், இது அது இல்ல,
இது அது இல்ல, அதுதான்.
ஓகே,
நாங்க புடிச்சுங்க புடிச்சுங்க.
வந்துருவியா?
மாப்பிள்ள நம்மளும் கொஞ்சம்
ரெண்டு பேரும் ஒவ்வொரு சிப்பு.
ஏங்க என் ஆள் கூட பண்ண வேண்டியதெல்லாம் இவரு கூட பண்ண வேண்டியது.
இருந்தாலும் உனக்கு இவ்வளவு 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 ஆசை ஆகாது.
என்ன பாக்குறீங்க? குடிங்க.
நீங்க குடிங்க வாங்க.
அவர்லாம் காட்டு.
காட்டுனீங்களா? சரி.
பிரபா கொடுத்தீங்களா இல்லையா? பாவா பாவா.
A few minutes later.
So ஒரே கப்பில் 6 பேரும் டீ குடிச்சிட்டு, சாரி காஃபி குடிச்சிட்டு ஒரு அற்புதமான ட்ரிப்புக்கு கிளம்பிட்டு இருக்கோம். மணி என்னன்னு பார்த்தீங்கன்னா விடிய காலை 3:13 இந்த மார்னிங். அரை தூக்கத்தில் எல்லாரும் எந்திரிச்சு சூப்பராக எங்கே கிளம்பியிருக்கோம் அப்படின்னா எங்கே போகிறோம்?
நம்ம எங்க போக போறோம்?
மச்சான் கூட மலை ஏற போகிறோம்.
புரியுதா உங்களுக்கு? ஊர்ல எல்லாரும் பழனி ஏறுவாங்க இந்த டைம்ல, நம்ம
Jebel Jais ஏறுறோம்.
ஜோக் ஜோக் இல்லையா?
இல்ல
என்னால் இங்கே தான் கூட்டு போக முடியும். ஏன்னா இங்க இருக்க ஏறுங்க ஏறுங்களா? ஓகே, மச்சான் கூட மலை ஏறினா நல்லது.
மச்சான் கூட மலை ஏறினா புண்ணியம் தானே.
தெரியுமா தெரியாதா?
யாருக்கு
யாருக்கு நல்லது? ரெண்டு பேருக்குமே நல்லது. நம்ம சண்டை சச்சரவு இல்லாம இருக்கலாம் நம்ம ஒய்ஃப் கிட்ட இருந்து, புரியுதா?
ஓ, ஒய்ஃப் இல்லாம நம்ம மலை ஏறணுமா?
ஆமா. அதனால
நீங்க மட்டும் ஒய்ஃபோட வர்றீங்க, நான் மட்டும் ஒய்ஃப்ல வரேன்.
Okay, bye guys, let's see in the another scene.
ஏயா கத்துற?
தம்பி இப்பெல்லாம் கோத்து விட கூடாதுப்பா. என் தங்கச்சி ஆல்ரெடி வெறி கொண்டு இருக்கா.
கோத்துல உள்ள உண்மைதான் பேசுறேன்.
எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
சரி நகருங்க.
சரி சரி, கிளம்பு கிளம்பு, ஒவ்வொருத்தரும் கிளம்புங்க. கிளம்பு கிளம்பு.
சரி சரி, நாங்களா நந்திக்கு பிறந்தவங்க.
சோ
வெயிட் பண்ணுதுங்க. நாங்க காஃபி குடிச்சோம்.
எங்க ரூம்ல இருந்து பாய்ஸ்லாம் கிளம்பிட்டோம்.
நாங்க காஃபி குடிச்சிட்டோம்.
நிறைய பேர் வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ஆல்ரெடி ரோட்ல.
A few minutes later.
எல்லாம் கிளம்பியாச்சு. இன்னைக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, புதுசாக சில கப்புள்ஸ் வந்து துபாய் வந்திருக்கு. Which is தீபக்கோட ஒய்ஃப், விக்கியோட ஒய்ஃப், ரேவந்தோட ஒய்ஃப். ஸோ ஃபேமிலியாக வந்து ஒரு அவுட்டிங் வெளியே கிளம்பியிருக்கோம். ரொம்ப நாள் ஆச்சு எல்லாரும் ஒன்றா வெளியே போய் அப்படின்றனால.
ஐயா ஒண்ணா போலாம் ஒண்ணா போலாம் ஒண்ணா போலாம் ஒண்ணா போலாம் ஒண்ணா போலாம் ஒண்ணா போலாம்.
We'll see how it goes. Yeah, Jebel Jais கிளம்பியிருக்கோம், பார்ப்போம்.
5 minutes later.
Discovery Gardens. மணி 3:30. எத்தனை மணிக்கு? 3 மணிக்கு அங்கே வரோன்னு சொல்லி தினேஷையும் விக்கியும் நடு ரோட்டில் நிற்க வச்சுருக்கோம். அதுக்கு முழு காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா வேற யாரும் இல்லை, இல்லை நான் தான்.
நான் தான்.
நான் தாங்க இங்க எல்லாத்தையும் ஆர்கனைஸ் பண்ணிட்டு உட்காந்துருக்கேன். கேப்டன்.
ஸோ இவங்க தான் வந்து தீபக்கோட ஒய்ஃப். Welcome.
Hello.
அவன் பார்க்குறான், யோ என்னையே காட்டாதன்னு இருக்கேன், என் ஒய்ஃப் ஏன் காட்டிட்டு இருக்கா தானே?
மாப்பிள்ளை ஏதோ சொல்ல இந்த குரூப்ல தெரியாதனமா வந்து மாட்டிக்கிட்டாங்க.
அப்படிலாம் இல்ல.
15 minutes later.
Insult பண்ற? என் கார்ல வந்தா வாழ்க்கை தொலைஞ்சிருமா? நீயே நல்லா யோசிச்சு சொல்லு. அற்புதமான ஸ்டார்ட் உங்க ரெண்டு பேருக்கும் காத்திருக்கு. முதல்ல என் கார்ல ட்ரிப் வரீங்க.
சரித்தே நல்ல சவனா கிளம்பி போவோம்.
போமா?
இனோக் 1063.
நீ முன்னாடி போ, உன்னை வழி தொடர்ந்து வருகிறேன். பாய்.
3 hours later.
என்ன ஆக்வர்டா இருக்கா ஃப்ரெண்ட்ஸ் வந்து கப்பிள்ஸோட பார்க்கும்போது? Hi mister D. என்னது என்னது இத்தனை வருஷமா எங்க கூட சுத்துறிய செவ்வால? நாங்க
அவன்ட்டு அவன் பொண்டாட்டி 2 மணிக்கு எங்க வீட்டுக்கு வெளியே நிக்கிறான்டா.
மூணு நம்ம மூணு 3 மணினா எத்தனை மணி நம்ம இதுல?
எப்படி இருக்கீங்க? வணக்கம்.
வணக்கம் மங்காளி.
எங்க திவ்யாங்க?
வாஷ்ரூம் அனுப்பிச்சிட்டேன்.
வாஷ்ரூம் அனுப்பிச்சிட்டியா? வரலனாலும் போக சொன்ன மாதிரி இருக்கு.
சீக்கிரத்தை வெளியே சொல்லாதடா.
ஸோ இன்னொரு ஃபேமிலி வந்திருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா, ஹலோ ஷிஃபானாக்கா, how are you? இந்த கூட்டத்திலே ஒரே ஒரு ஃபீமேல் டிரைவர். That's எவ்வளோ பெரிய கெத்துன்னு பாருங்க. ஆமா, நாங்கள் என்ன பண்ணலாம்னு இருக்கோம்னா, இந்த மாதிரி இது நீங்கள் 7 சீட்டர் எடுத்தீங்கன்னா, இப்போ எங்கள் ஃபேமிலியில் வந்து கேர்ள்ஸ் அதிகமாயிட்டாங்க. இங்கே இந்த ஒரு கேர்ள். ஆமாம், அதனால கேர்ள்ஸ் எல்லாம் ஒரு 7 சீட்டரில் போட்டு அனுப்பிடலான்னு இருக்கோம். அது நீங்கள் லீட் பண்ணி கூட்டிகிட்டு போனீங்கன்னா பாய்ஸ் எல்லாம் எங்களுக்கு கொஞ்சம் நிம்மதியாக இருக்கும். நீ நம்ம காரில் வந்துட்டா வைப் பண்ணலாம். இல்லை இப்போதைக்கு சொல்ல, நம்ம ஒரு 7 சீட்டர் எடுத்ததுக்கப்புறம் சொல்கிறேன். Hey hi darling, how are you? Hi aunty. நான் தான் கடைசியில் கூப்பிட்டு போகிறேன். அவங்க அப்படியே தூங்கியிருப்பாங்க இன்றைக்கி விட்டுருந்தா. ஸோ அந்த 7 சீட்டர் பிளான் கொடுத்தது இவர் தான். எல்லா கேர்ள்ஸையும் ஒன்றா கூப்பிட்டு போகலான்ட்டு.
என்ன ப்ரோ என்ன ரெக்கார்ட்
அந்த சொப்பப்பாவா உத்ரா இந்த வீடியோ பார்க்கும்போது பார்த்துக்கோ.
நீ வாடா உள்ள.
கேர்ள்ஸ் எல்லாத்தையும் ஒன்றா ஜாயின் பண்ணி விட்டதுக்கப்புறம் ஒரு சந்தோஷம். சந்தோஷமா இருக்கா இல்லையா? இல்லையா? மிஸ் பண்றியா? ஒருத்தன் உள்ள ஓடுறான், ஒருத்தன் உள்ள. உங்க ஒய்ஃப் தான் இங்கே இல்லையா, ஏன் பதறீங்க?
கூட்டத்துல பச்சை சட்டைக்காரன் நகர்றான் பாரு. அந்த மாதிரி.
ஃபிக்ஸ் பண்ணி தான் கூட்டிட்டு வந்திருக்கோம். மோத்தி மட்டும் தான் கேமராமேன். ஏய் எடு கேமரா, கவட்டே ஃபோக்கஸ் பண்ணிட்டு இருக்க மாதிரி பாய்.
நம்ம இது விஜய் சூர்யா. எங்கடா ரெக்கார்ட் பண்ணிருக்கீங்க?
தம்பி குல்லா போட்ட தம்பி இங்க வாங்க. Okay, briefing before the trip. உள்ள எல்லாரும் வந்து அவங்கவுங்க வந்து கேர்ள்ஸ் எல்லாம் உள்ள போயிருக்காங்க. என்ன ஆனாலும் எவன் ஒய்ஃப் இருக்க முன்னாடியும் நம்மளை பத்தி வெளியே பொதுவா பேச மாட்டோம்னு சத்தியம். முதல்ல பிரபா சத்தியம் பண்ணு.
சத்தியம் பண்ணவா? சத்தியம் பண்ணுங்கண்ணே.
சத்தியம் ஏங்க, உங்க பொண்டாட்டி இல்லைன்னா பண்ணக்கூடாதுன்னு இல்ல.
எனக்குலாம் தெரியாதுங்க. அது மட்டும் இல்லாம நானா பொய்யே
சீக்கிரம் பண்ணுங்கயா.
இங்க பாரு, இங்க பாரு.
பேச மாட்டேங்க.
அவன்
நீ எங்க அடியில வைக்கிற?
இந்த
நான்லாம் பொய்யே பேச மாட்டேங்க.
ஏதாவது
நான்லாம் பொய்யே பேச மாட்டேன்.
மோனிமா அவர் பொய்ய பேச மாட்டாராம்.
அப்புறம் உங்களை பத்தி நிறைய நான் மோனிட்ட போய் பேசிடுவேன்.
ஸோ என்ன ஆனாலும் எல்லார் வாழ்க்கையும் இந்த ஒரு ஜெய் ஜெய், எல்லாரும் இந்த சத்தியத்தை கடைசி வரையும் காப்பாற்றணும்.
பேபி தானே? ஜெய் ஜெய்
எல்லாரோட வாழ்க்கையும் எல்லார் கையிலயும் இருக்கு. ஓகே, ஏன் நீ பண்ணல அப்படின்னு வந்துடக்கூடாது. ஓகே,
அதெல்லாம் உண்மையா?
ஆமாண்டா.
அதுக்கப்புறம் தான் இருந்துச்சு.
சரி, என்ன திவ்யாட்டெல்லாம் சொல்லி வச்சுட்டு கூட்டிட்டு வந்தியா?
என்னத்த
எதுவும் பேசக்கூடாதுன்ட்டு ஆஸ் லீடா.
ஒவ்வொரு ட்ரிப்பும் அதான் சொல்லிட்டு இருக்கேன்.
ஸோ ரொம்ப டெட்லியான ஒரு கேங்கும் இங்கே ஃபார்ம் ஆயிட்டு இருக்கு. நாம அப்படியே கண்டுக்காத மாதிரி அந்த பக்கம். ஹே சௌந்தர்யா, எப்படி இருக்கீங்க? திவ்யா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன். அப்புறம் எப்படி இருக்கு வாழ்க்கை? ரொம்ப அமோகமா போயிட்டு இருக்கா? எப்படி போயிட்டு இருக்கா? புதுசா ஒரு 2-3 பேர் இருக்காங்க. வாழ்க்கைய பத்தி தினேஷ் ஏய் எங்கடா போற? சரி, நானும் அவங்க கூட போயிட்டு வரேன். பாய். கருப்பு காய் போது.
முன்னாலேயே போத சரியில்லையே.
இவங்களோட காதல் எவ்வளவு புனிதமானதுன்னு கேட்டீங்கன்னா, அவனுக்கு உச்சம் வந்தாலும் இவனும் வருவான், இவனுக்கு உச்சம் வந்தாலும் அவனும் வருவான்.
இதுல என்ன காமெடினா, எனக்கு உச்சா வராட்டி அவன் கூட வரேன்.
கர்மம் பிடிச்ச காட்டேரிக்கு பிறந்தவனே.
அதுதான் சொல்லிட்டு இருக்கேன், அந்த அளவுக்கு உங்களோட லவ் புனிதமானது. என்னைக்காவது திவ்யாக்கு இப்படி பண்ணிருக்கியா?
அது உமன் டாய்லெட்டுங்க, அதுக்குள்ள நான் செருப்பு கழட்டி.
பாரு, அப்படியே நேக்கா வரானுங்க. நம்ம நிலைமெல்லாம், நம்ம நிலைமை எவ்வளவு பரிதாப நிலைமைக்கு வரும்னு தெரியலையே மிஸ்டர் தீபக். இவ்வளவு சீக்கிரம் ஆடி ஆட்டு எப்படி பம்பி இருக்கானுங்க பாரு எல்லாரும். ஹாய் மிஸ்டர் விக்கி, பேசவே மாட்டேங்கிறான் இவன். தான்டா ஜாலியா இருக்கான் வாழ்க்கை.
எப்பயுமே கக்கூசல் வர்றவன் இவன் தான் எப்பயுமே. எல்லா
எந்த எபிசோட் எடுத்து பாத்தீங்கன்னாலும் பாத்ரூம்ல இருந்தா வெளியே வரும்.
இந்த பாத்ரூம்ல ஒரு 4 தடவை எடுத்துட்டாரு. சீக்கிரம் சீக்கிரம் போயிட்டோம்னு சொல்லிடுவாங்க.
மொத காய், ரெண்டாவது காய், மூணாவது காய், சம்மந்தம் இல்லாத காய்.
Much later.
So it's drizzling out there. Finally வந்து ரீச் ஆயிட்டோம். மணி என்னடா?
ஏங்க மேல எவனோ பாத்திரம் கழுவி ஊத்திட்டு இருக்காங்க.
மணி தான் 6:27.
6:27. இன்னும் சன்ரைஸ் ஆகல. 6 லொக்கேஷன், 6 காரும் வந்து பார்க் பண்ணியாச்சு. அக்கா good morning.
Good morning sir.
சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து ஹில்ஸ் ஏற்றிட்டீங்களா வண்டியை? ஸோ அக்கா, ஐனா, ஆன்ட்டி எல்லாம் வந்து குளிரில் வந்து வெளியில் நின்றுருக்காங்க. இங்கே பார்த்தீங்க அப்படின்னா இளம் இளம் பெண்களாகிய வான் குளிர்தாமா? குளிர்தா? ஹாய்க்கா, திவ்யாக்கா, என்ன பண்றீங்க? மாஸ்க் இருக்குங்க. குளிர்தா உங்களுக்கு? வெளியே ஆன்ட்டி இருக்காங்களா, அவங்க ஜம்முன்னு வந்து நின்றுட்டு இருக்காங்க. ஐயோ அந்த கார் ரொம்ப டே பாய்ஸ், 4 பெண்களும் ஒரே காரில் ஒண்ணா உட்காந்துட்டு இருக்காங்க. ஓகேவா? அப்படியே லாக் பண்ணிடுறதா?
ஜீனியஸ்.
நீ நம்ம டீம், ஓகே? யார் என்ன பேசினாலும் இம்மிடியட்டா ஸ்பை மாதிரி எங்ககிட்ட சொல்ற, ஓகே? முக்கியமா இந்த பொண்ணு ஏதாவது என்னை பத்தி தப்பா பேசினாலே சொல்லு சொல்லு. ஹலோ, இந்த பொண்ணு என் காலேஜ் ஜூனியர்ன்றதால கொஞ்சம் தெரிஞ்சு வச்சிருக்கேன் என்னை பத்தி, கொஞ்சம் கேர்ஃபுல்லா இருக்கணும். விகே கண்ட்ரோல். என்னடா
அவங்க எல்லாரையும் கூட்டிட்டு வாடா.
எல்லாரையும் உட்கார வச்சாச்சு கேர்ள்ஸ் எல்லாம். அவரோட ப்ராப்பர்ட்டி வந்து மொத்தமா காரோட தள்ளி என்னமோ தப்பா பேசுறான்.
இல்ல ப்ரோ, ஒண்ணா உட்கார்ந்து ஜாலியா
ரெஜிஸ்டர் பண்ணி அசெட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு வாங்க.
எல்லாரையும் ஒரே வண்டியில உட்கார வச்சு
அந்த வண்டியை கீழே தள்ளி விட்டுரு.
Very good.
என்ன பிளான் பண்றான் பாடுறான் இவன். அவன் பொண்டாட்டி ஊர்ல இருக்கான்ல,
ஹீட்டர் போட்டு விடுன்னு சொன்னான்டா.
தெரியும்டா. உன் ஒய்ஃப்க்கு என்னை பத்தி எல்லாமே தெரியும். காருக்குள்ள உட்காந்து ஏதாவது லீக் பண்ணிருப்பாரா, மெசேஜ் அனுப்பு.
என்ன லீக் பண்ணவா?
சரி நீ அதை பண்ணு, நானும் பண்றேன்.
இதெல்லாம் வேணான்னு கீழ
சத்தியம் பண்ணிட்டு வந்திருக்கோம். சாரி,
ஏறின உடனே மறந்துட்டாங்க.
ஐயோ இங்க வருவீங்க தெரியுங்க.
ஒளிஞ்சு லைட்
லைட் திருப்பா, லைட் திருப்பா. ஆஹா, திருப்பிட்டாங்கய்யா, திருப்பிட்டாங்களே.
எது யார் கூட ஒளிஞ்சு விளையாடிட்டு இருக்கீங்க?
ஒளிஞ்சு விளையாடலைங்க, சும்மா காரை சுத்தி பார்க்க வந்தேங்க.
ஆக்சுவலா என்கிட்ட இருந்து ஒளியிற மொத ஆள் இவரு. ஏய் கேமராக்கு ஒரு ஹாய் சொல்லு. ரெண்டாவது ஆள் இவன்.
5 minutes later.
அப்படி எப்படி நீங்களே இன்ட்ரோடியூஸ் ஆயிக்கோங்க.
சேக்கன் கொடுத்து இன்ட்ரோடியூஸ் ஆயிக்கங்க.
பாஸ் நல்லா இருக்கீங்களா? அப்பா என்ன வேலை பாக்குறாரு?
குளத்து வேலை பாக்குறாரு.
அதுக்கப்புறம் என்னாச்சு?
யாருக்கு தெரியும்? அவன் தான் கட் பண்ணிட்டு தொடரும்னு போட்டுட்டானே.
கட் பண்ணிட்டு தொடரும்னு போட்டானா?